நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆனந்தமாக ஆண்டவரை ஆராதிப்போம். சங்கீதம் 102. மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். அநேக முறை நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்கும் போது சந்தோஷப்பட்ட வசனம் இது. நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல நம்முடைய ஆத்துமா திருப்தி அடைய செய்கின்றார். அவருடைய சந்நிதியில் மகிமையின் பிரசன்னம் நம்மை மூடிக்கொள்ளுகின்றது. நம்மை ஒலிவ மர கன்றுகளைப் போல் அவருடைய பந்தியை சுற்றி வளரும்படியாக அபிஷேகித்துள்ளார். நாம் அவரை ஆனந்த சந்தோஷத்தோடே ஆராதனை செய்யும்படியாக நம்முடைய ஒவ்வொரு விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் அவரே நம்மை விடுவித்திருக்கிறார். எனவே 100% மனதார அவரை ஆனந்தமாய் நாம் ஆராதிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மை ஆராதனை செய்யும்படியாக நீர் எங்களை அழைத்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.